لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. أولم يكفهم أنا أنزلنا عليك الكتاب يتلى عليهم إن في ذلك لرحمة وذكرى لقوم يؤمنون. وقال النبي صلى الله عليه وسلم: القرآن حبل الله المتين، من قال به صدق، ومن عمل به رشد، ومن اعتصم به فقد هدى إلى صراط مستقيم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனால் அருளப்பட்ட வேதம் சத்தியமானது என்பதையும், அவன் இந்த உலகத்தில் தந்த மார்க்கமான islam அது உண்மையானது என்பதையும், அவனால் அனுப்பப்பட்ட நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உண்மையான தூதர் என்பதற்கு உண்டான ஆதாரமாக, அதற்குண்டான அத்தாட்சிகளாக அல்லாஹ் தஆலா அவனுடைய வேதத்தை தந்தான். வேதத்தை தந்தது மாத்திரமல்லாது அந்த வேதத்தின் வழியாக மலை பூட்டக்கூடிய ஆச்சரியமான பல சரித்திரங்களையும் அல்லாஹ் தஆலா அதன் வழியாக சொல்லி காண்பித்தான். அல்லாஹுவே கேட்கிறான், அவலம் யக்ஃபிஹிம், அவலம் யக்ஃபிஹிம் அன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப யுத்லா அலைஹிம், நாம் ஓதி காட்டப்படக்கூடிய இந்த வேதத்தை அவர்கள் மீது இறக்கி வைத்தோமே, இது அவர்களுக்கு போதுமானது இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். இது போதுமானது இல்லையா என்று அல்லாஹு தாலா உண்மையானவன் என்பதற்கு, islam சத்திய மார்க்கம் என்பதற்கு, அல்லாஹுடைய ஹபீப் அவனுடைய தூதர் என்பதற்கு அதற்குண்டான ஆதாரங்கள் அதே போல் இது போதுமானதா இல்லையா என்ற கருத்தில் அல்லாஹு தாலா கேட்கிறான். கண்ணியமானவர்களே, குர்ஆன் என்பது சாதாரணமானது என்று கருதிவிடக்கூடாது. காலங்களையும் கடந்து நிற்கக்கூடிய பேர் அற்புதம் அது. இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட தத்துவங்கள் வந்தாலும் சரி, எந்த சட்டங்கள் வந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட இந்த உலகத்தில் அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அதுவெல்லாம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மாறக்கூடியதுதான். எத்தனை நாட்டினுடைய சட்டங்கள், இந்த சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது, சட்டங்கள் திருத்தங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. எத்தனை அறிவியல் விஷயங்கள் இது காலத்தால் மாறி போய் அது இல்லாமலாகிவிட்ட ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் 1400 ஆண்டுகளை கடந்து இல்லை இல்லை கியாமத்து நாள் வரை குர்ஆனுடைய எல்லா ஆயாத்துகளும் அது சத்தியமானதும் மாற்றப்பட இயலாதது. குர்ஆன் ஷரீஃப் ஒரு சவால் விட்டது உலகத்திற்கு. இதே போல் ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் கேட்டான். இதே போல் ஒரு வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? யாரிடத்தில் கேட்டான்? இலக்கிய துறையிலே மேம்பட்டவர்கள், அதிலே உன்னதமான நிலையை கண்டவர்கள், அதுதான் தங்களுடைய நிலைப்பாடாக ஆக்கிக் கொண்டவர்கள். அரஃபா முடித்து முஸ்தலிஃபாவுக்கு வந்தால், மினாவுக்கு வந்தால் அவர்களெல்லாம் பண்டைய கால தங்களுடைய மூதாதையர்களை பற்றி எல்லாம் கவிதைகளை படித்துக் கொண்டிருப்பார். சாதாரணமான இயல்பு அது அவர்களுக்கு. அரபுலகத்திலே பெரிய கவிஞர் இருந்தான், இம்ரவுல் கைஸ் என்ற அவனுடைய பெயர். சல்லல்லாஹு கூட சொன்னார்கள், கவிஞர்களுக்கெல்லாம் பெரிய கவிஞன் நரகத்தின் வழிகாட்டின்னு சொன்னான். இந்த இம்ரவுல் கைஸ் இருக்கிறானே சாதாரணமானவன் அல்ல, மிகப்பெரிய கவிதையினுடைய வலிமைக்கு சொந்தக்காரன். இன்றும் கூட அவனுடைய இலக்கிய தரத்திற்காக அவனுடைய நூல்கள் பல இடங்களில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த இம்ரவுல் கைஸ் அவன் தன்னுடைய வார்த்தைகளால் பலரை வேதனைப்படுத்தி இருக்கிறான், பலரை வீழ்த்தி இருக்கிறான், ஒய்யாரத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறான். அவனால் வீழ்த்தப்பட்ட அந்த விரோதிகளிலே 2 பேர் குறி வைத்து அவனை ஒரு தடவை ஒரு இடத்திலே காட்டு பகுதியிலே ஆக்கிவிட்டார். காட்டு பகுதியிலே அவனை கொலை செய்வதற்காக அந்த 2 பேர் முற்படுகிறார். இம்ரவுல் கைஸ் சொன்னான், எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கிறது, அதை கொண்டு போய் வீட்டுல மட்டும் கொடுத்துருங்கன்னு சொன்னான். சாக போகிறான், அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு ஆசை, அதனால இதை எழுதி கொடுத்தா என்ன இருக்கிறது, சரி எழுதி கொடுன்னு பார்த்தாங்க. அதுல ஒண்ணு இவங்களுக்கு பெரிய செய்தி ஒண்ணும் தெரியல அதுல. ஆனால் இதுல என்ன இருந்தது? எவனத்தை இம்மறையில் கைசி இன்ன அபாக்குமா, இம்ரவுல் கைசனுடைய 2 பெண் மக்களே உங்களின் தகப்பனார். இந்த ஒரு வார்த்தை தான் இருந்துச்சு. அவங்க பார்த்தாங்க, சரின்னு வீட்டுல கொண்டு போய் கொடுத்தாங்க. வீட்டுல அவனுடைய 2 பெண் மக்கள் உலக்கையை வைத்து இடித்துக் கொண்டிருந்தார்.
இதை கொண்டு போய் கொடுத்த உடனே மூத்தவள் அந்த வாசகத்தை பார்த்து அடித்து அடி ஏற்றினான். கதீலுன் ஃபஇன்னல் காத்திலைனி லதைக்குமா, இம்ரவுல் கைசின் இரண்டு பெண் மக்களே உங்களின் தகப்பனார் என்று மாத்திரம் எழுதப்பட்டிருந்தது. கொல்லப்பட்டு விட்டார், கொன்ற இரண்டு பேரும் உங்கள் முன்னால். அடுத்தவள் முடிக்கிறாள், ஆகவே அந்த இரண்டு பேரையும் நீங்கள் கொன்று விடுங்கள் என்று முடிக்கிறார். ரெண்டு பேர் அந்த இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க என்பது வரல. அருமையானவர்களே, எப்படிப்பட்ட இலக்கிய ஆற்றல் இருந்தால் முதல் அடியை வைத்து முற்று பெறாத ஈரடியை அதனுடைய முழு பொருளை உணர்ந்து அதை ஈரடியை ஏற்றுவதற்கும், அதே போல ஒரு பிற்பகுதி இப்படி அமைய வேண்டுமானால் அதனுடைய முற்பகுதி எப்படி இருக்க வேண்டும் என்றும் தெரிந்த ஆற்றல் உள்ள இலக்கியவாதிகள், அந்த மொழியிலே விற்பன்னர்கள் நிறைந்தவர்களிடத்தில் அல்லாஹ் குர்ஆனை சொன்னான், இதுபோல் ஒரு ஆயத்தை கொண்டு வாருங்கள். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இந்த மூணு அடியை காபாவில் எழுதி தொங்க போட்டிருந்தார்கள். அதை பார்த்த அன்றைய காலகட்டத்தினுடைய மிகப்பெரிய கவிஞர்கள் வந்து சொன்னார்கள், மிகப்பெரிய மகாதா இல்லா கௌரல் பசர், மகாதா கௌரல் பசர், இது மனித சொல் அல்ல, இது மனித வார்த்தை அல்ல என்று ஒப்புக்கொண்டார். உண்மையானவர்களே, குர்ஆனுடைய மகத்துவத்தை புரிய வேண்டிய அளவிற்கு நாம் புரியவில்லை. இது அவ்வளவு உன்னதமானது, காலங்களையும் கடந்து நிற்கக்கூடியது, அல்லாஹுவினால் ஓதப்பட்டது. உலகத்தில் உள்ள வேதங்கள் எல்லாம் அது கொடுக்கப்பட்டதுதான், அது ஓதப்பட்டது குர்ஆன். குர்ஆன் என்பது அது மாத்திரமல்ல, அறிவுத்திறன் படைத்த எவராலும் மறுக்க இயலாத ஏராளமான சான்றுகளை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். 7000 ஆண்டுகளுக்கு முன்னால் நபியுல்லாஹி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் மக்களிடத்தில் மார்க்கத்தை சொன்ன நேரத்தில் தொந்தரவு தொந்தரவு இப்படி அப்படி அல்ல, கடுமையான தொந்தரவு. நூஹ் என்கிற சூறாவில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னி தாவூத் கௌமி லைலம் வ நஹாரா ஃபலம் யஸீதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா வ இன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானி. இரவு பகலாக நான் பிரச்சாரம் செய்தேன், காதுல வந்து கையை வச்சு அடைஞ்சுக்கிட்டான், சொல்வதை கேட்பதே இல்லை. 950 வருஷ காலம் வாழ்ந்தார். ஒரு 900 வருஷம் பிரச்சாரம் செய்திருந்தாங்கன்னா சாதாரணமானதா அது? எத்தனை ஆண்டு காலம் அது? ஒரு நாள் இரு நாளா? ஒரு வாரம் இரு 950 ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள். ஆனால் கடுமையாக அவர்களை கேலி செய்தார்கள், நோவினை கொடுத்தார்கள், எள்ளி நகையாடினார்கள், தொந்தரவு கொடுத்தார்கள். கடைசியில நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, ரப்பே கொஞ்ச காலம் இல்லையே, 900 வருஷத்திற்கு மேல் இவங்களுக்கு இப்படிப்பட்ட தீனை சொல்லிட்டேன், கேட்கிற மாதிரி தெரியல, இவன் மாத்திரம் இல்ல சந்ததி கூட ஈடேற்றம் பெறுற மாதிரி தெரியல எனக்கு பார்த்தா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா சொன்னான், ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னான்.
ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ரப்பினுடைய உத்தரவுக்கு ஏற்ப கப்பல் கட்டினாங்க. விடுவானா? ஏற்கனவே கேலி பண்ற ஆளு. இந்த ஒரு நிலத்துல போய் கப்பல் கட்டினா நூஹ் நபியினுடைய கப்பல், நூஹுடைய கப்பலை பாருங்கள், அது தரையில் ஓடக்கூடிய கப்பல் என்று அதை பிரச்சாரம் செய்தார்கள், கேலி செய்தார். ஆனால் இவங்க அதை பார்க்கல, அல்லாஹ்வுடைய உத்தரவு என்பதற்காக ஒரு கப்பலை கட்டினார். இந்த வரலாறு அது. கடைசியா அல்லாஹு தாலா எப்பொழுது தன்னுடைய கட்டளை நிறைவேறும், கப்பல் கட்டி முடிப்பார்கள் என்ற ஒரு நிலை முடிந்த உடனே வானம் பீத்து கொண்டு பெய்ந்ததோ பூமி தன்னை வெளிப்படுத்தியதோ என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் வெள்ளம் அப்படியே பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்கும். இப்படி அப்படி இல்லை வெள்ளம், அப்படி ஒரு வெள்ள பிரளயம், உலகமே அழிந்து போனது. அதுதான் உண்மை, உலகமே அழிந்து போனது. இரண்டாம் ஆதம் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு கப்பலில் யார் ஏறினார்களோ அவங்க மாத்திரம்தான் இன்னைக்கு உலகத்தில் உள்ள சந்ததிகள். எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு கப்பலில் ஏறியவர்கள், ஏறிய உயிரினங்கள், அவைகள் மாத்திரம்தான் உலகம். அதில் அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்கிறான், ஃபஅன்ஜைனாஹு வ அஸ்ஹாப ஸஃபீனதி வஜஅல்நாஹா ஆயத்தல் லில் ஆலமீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாமையும் அவரோடு கப்பலில் இருந்தவர்களையும் நாம் காப்பாற்றினோம். ஏறி அந்த கப்பலை உலகத்திற்கு அத்தாட்சியாக நாம் ஆக்கியிருக்கிறோம்னு சொன்னான். 7000 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். அதை பற்றி குர்ஆன் சொல்கிறது, அதை பற்றி குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, சரித்திர ஆசிரியர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இதை உண்மை என்று கண்டிருக்கிறார்கள் என்பது ஏராளமான தெளிவிற்குரியது. இந்த ஒண்ணு மாத்திரம் சொன்னாலே நேரம் ஆயிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிக்காதவர்கள் மார்க்கத்தினுடைய பலவிதமான கருத்துக்களுக்கு விரோதமான கருத்தை சொன்ன சரித்திர ஆசிரியர்களும் கூட இந்த செய்தியை உண்மைப்படுத்தியிருக்கிறார். இந்த செய்தியை துருக்கியிலே உள்ள யாரிடத்திலும் எழுத படிக்காத நாயகம் அவர்கள். அல்லாஹ் எல்லா ஞானத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தான். யாரிடத்திலும் சென்று அவர்கள் எழுதவோ படிக்கவோ படிக்காத நாயகம். ஆனாலும் இந்த செய்தியை சொன்னார்கள். ஜூதி மலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலை துருக்கியிலே உள்ள போத்தான் என்ற ஒரு மாவட்டத்தில் இருக்கிறது. போத்தான் என்ற மாவட்டம் ரோமாபுரியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அவருக்கு சொல்லப்பட்டது இப்படிப்பட்ட பனிப்பாறைகளுக்கு இடையிலே ஒரு கப்பல் இருக்கிறது என்று. ஆச்சரியப்பட்டு ரோமாபுரியினுடைய மன்னன் ஹெர்குலிஸ் அதை போய் பார்த்து வந்து அவன் அதை பற்றி ஒரு நூலில் எழுதி அந்த நூல் இன்றைய காலகட்டத்திலே இல்மாசின் என்ற ஒரு பெயரால் அந்த நூல் இருக்கிறது. ரோமாபுரி மன்னன் பார்த்து வந்த செய்தி அதில் எழுதியிருக்கிறார்.
சமீபத்தில் கிடைத்த ஒரு தகவல், 1969 அமெரிக்காவிலிருந்து மலை ஏறக்கூடிய அந்த மலைக்குழு, மலை ஏறக்கூடியவர்கள் 6 பேர் கொண்ட அந்த மலைக்குழு மலையிலே அவர்கள் ஏறுகிறார்கள். ஆச்சரியகரமான பல தகவல்களை காடுகளிலே மலைகளிலே ஆச்சரியகரமான தகவல்களை கண்டெடுக்கக்கூடிய அந்த மலை ஏறக்கூடிய குழு கிழக்கு துருக்கியிலே உள்ள 16-17,000 அடி உயரம் உள்ள அந்த மலையிலே பனிப்பாறைகளுக்கு இடையிலே அந்த கப்பல் இருப்பதை உறுதி செய்திருக்கிறார். 1969 2/8/1969 அதை பனிப்பாறைகளுக்கு இடையிலே இப்படிப்பட்ட ஒரு கப்பல் இருப்பது என்பதை சரித்திர ஆசிரியர்கள் எழுதி காண்பிக்கிறார். குர்ஆன் அல்லாத வேறு எந்த ஒரு வேத நூலுமோ வேறு எதுவுமே இந்த செய்தியை சொல்லவில்லை. இந்த செய்தியை சொன்னது குர்ஆன் மாத்திரம்தான். அருமையானவர்களே, புத்திசாலிகளுக்கு படிப்பினை, அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கான ஆதாரம், இஸ்லாமிய மார்க்கம் சத்தியமானது என்பதை நிரூபிக்கக்கூடிய வலிமையான மறை பூட்டக்கூடிய சான்றுகள் ஏராளமாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான். ஃபிரௌனுடைய உடலை பாதுகாத்து வைத்தது போதாதான் குர்ஆன் ஷரீஃப் மாத்திரம்தான் சொன்னது. ஏற்கனவே கிறிஸ்தவர்களுடைய வேதமா அறியப்படக்கூடிய இந்த ஆகமத்திலே 4:28 அதிலே சொல்லப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், பார்வோனும் அவனுடைய பட்டாளங்களும் அழிக்கப்பட்டது, அவ்வளவுதான் செய்தி. ஆனால் ஃபிரௌனுடைய சடலத்தை பற்றியோ அதை பாதுகாத்து வைத்தது பற்றியோ எதிலேயும் சொல்லப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான் சொன்னார். எகிப்துக்கு அவங்க போனதும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான் சொன்னார்கள், குர்ஆன் மாத்திரம்தான் சொன்னது. ஆனால் இன்றும் கூட அது ஃபிரௌனுடைய சடலம் என்பதற்கும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே ஃபிரௌனை பற்றி சொன்னான், அழித்தான். அல்லாஹ் சொன்னான், ஃபிரௌன் சாக மாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். அன்னைக்கு உள்ளவனுங்கெல்லாம் இவன் பெரிய ஆண்டவன், இவன் சாக மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அகரக்கனா ஆல ஃபிரௌன அன்தும் தந்துரூன். எல்லாரும் கண் முன்னாலையும் அவனை காட்டி காட்டி அல்லாஹ் தண்ணியில முக்கி எடுத்தான். அவன் சாகிறதை எல்லார் முன்னாலையும் அல்லாஹ் காண்பித்தான். ஏன்னா அவனு அவ்வளவு நம்பி இருந்தான், இவன் சாமாட்டான்னு நினைச்சிட்டு இருந்தான். இவன் மௌத்து வராது, ரப்புக்கும் லாலான்னு சொன்னான், நான் ரப்புன்னு சொன்னான். அதனாலே அல்லாஹு தாலா அவனை எல்லார் கண் முன்னாலும் அவனை மூழ்கடிக்க செய்தோ என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த ஃபிரௌனுடைய சடலத்தை அல்லாஹு தாலா பாதுகாத்து வைப்பதாக குர்ஆனிலே வாக்களித்தான். இன்றும் அது பாதுகாத்து வைக்கப்பட்டது, இன்றும் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை தவிர வேறு எந்த நூல்களிலேயுமே சொல்லப்படவில்லை.
ஏன் முன்னால் ஃபிரௌனுடைய உடல் அழிக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்துவத்தினுடைய வேத, அவர்களுடைய வேதமாக நம்பக்கூடிய அந்த ஆகமத்திலே கூட அழிக்கப்பட்டதை சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாது அவருடைய உடல் பாதுகாத்து வைக்கப்பட்டதை சொல்லப்படவில்லை. குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்குண்டான ஆதாரம் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சொன்னான், இன்ன ஃபீ ஸாலிக லரஹ்மத்தன் வ திக்ரா லிகௌமின் யுமினூன். மூமின்களுக்கு இது பெரிய அத்தாட்சி என்று அல்லாஹ் சொன்னான். அருமையானவர்களை, காலங்களை கடந்த இன்றைய காலகட்டத்திலே கூட குர்ஆனுடைய அற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்திலே ஒரு நடந்த ஒரு நிகழ்வு, சூர யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேரால் உள்ள அந்த சூரா இருக்கிறதே பலரும் விரும்பி ஓதக்கூடிய ஒரு சூரத்து அது. அதற்கு செய்துனா உமர் பின் கத்தாப் இருந்தாலும் சுபுஹ் தொழுகையில் அதிகமா சூர யூசுப் ஓதுவாங்களாம். அல்லாஹு தஆலா அஹ்சனுல் கஸஸ் என்று சொன்ன காரணத்தினாலே அதிலே பல்வேறு படிப்பினைக்குரிய செய்திகள். அதிலே ஒரு செய்தி நாம் எல்லாம் அறிந்ததுதான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காணாம போயிட்டாங்க. 40 வருஷம் ஆச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகனார் அழுது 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 பார்வை கண் அவர்களுக்கு பார்வை இல்லாமல் ஆகிவிட்டது என்று குர்ஆன் சொல்கிறார். அதுக்கு பிறகு இங்கிருந்து தேடி போனாங்க சகோதரர்கள். எகிப்திலே அவர்கள் பொறுப்பிலே இருக்கிறார்கள். முதல்ல இவங்கதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெரியல, அடையாளம் அவங்களுக்கு தெரியல. அதுக்கு பின்னால் அவர்களுக்கு அடையாளம் தெரிந்ததற்கு பின்னாலே அவர்கள் பல்வேறு சம்பவங்கள் இடையிலே நடந்தது. அதுக்கு பின்னால அவங்க சொன்னாங்களாம், சகோதரர்கள்லாம் போய் சொன்னாங்களாம், அவருடைய தகப்பனார் உங்களை தேடி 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 அழுது கண்ணிலே புரை விழுந்து விட்டது, பார்வை இல்லாமல் ஆகிவிட்டதுன்னு சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அப்படியா, என்னுடைய இந்த சட்டையை எடுத்துக்கொண்டு போய் தகப்பனாருடைய மேல போடுங்க, அவங்க முகத்துல போடுங்க, பார்வை வந்து விடும் என்று சொன்னார். இதை பற்றி ஒருவர் ஆய்வு செய்திருக்கிறார். இது என்ன சட்டையை கண்ணில் போட்டா மேல போட்டா பார்வை வந்துடும்னா அது விளங்க தெரியல, ஆனா இது ஒரு செய்தி இருக்குது. எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் இதை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார். சமீபத்தில் அந்த ஆய்வினுடைய வெளிப்பாடு வந்திருக்கிறது. என்ன சட்டையை முகத்துல போட்டா பார்வை வரும்னா சட்டைக்குள்ள என்ன இருக்குது? சட்டைக்குள்ள அப்படி என்ன இருக்குது? நீண்ட நெடும் காலமாக 40 வயதை தாண்டியவர்களுக்கு கண்ணில் ஏற்படக்கூடிய புரை அல்லது வெள்ளை திரை, இதற்கெல்லாம் அறுவை சிகிச்சை மாத்திரம்தான் அதற்குண்டான ஒரே தீர்வாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே சொட்டு மருந்து வந்துருச்சு. இந்த சொட்டு மருந்தினுடைய நிலைப்பாடுகளிலே அந்த எகிப்தை சார்ந்த அந்த ஆய்வாளர் ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், குர்ஆன் இந்த செய்தி எனக்கு உணர்த்தி கொண்டு, இது என்ன, இது சட்டை இதுக்கு பாரு முகத்துல போட்டாங்க பார்வை வந்துருச்சுன்னா இது என்ன, இதுல என்ன இருக்கிறது? ஆனால் குர்ஆன் ஒன்றை எப்படி சொல்லும் என்றால் அது ஆய்வுக்குரிய விஷயம். எனவே நான் ஆய்வு செய்தேன். சட்டையில என்ன இருக்குது? போட்ட சட்டையில என்ன இருக்குங்க? போட்ட சட்டையில அந்த சட்டையினுடைய வாசனை என்ன இருக்கும்? அதுல அவருடைய வியர்வையினுடைய வாசனையோ அல்லது நாற்றமோ அல்லது வியர்வையினுடைய நிலை இருக்கும். அவர் இந்த வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார். வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து பார்த்து முதலாவது பார்வை குன்றிய எலிகளுக்கு அதை பற்றி உண்டான ஒரு நிலையிலே அதை சொட்டு மருந்தாக ஆக்கி ஏதாவது வேர்வை ஊத்தி கண்ணில் ஊத்திடக்கூடாது. ஏதாவது சொன்ன உடனே சில பேர் ஏதாவது புத்தகத்துல படிச்ச உடனே அது கருஞ்சீரகத்தை சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லதுன்னா மொத்தமா எடுத்து வாயில போட்டா எல்லா உடம்புக்கும் அதை ஏத்துக்கிறாது. உடம்புல மூணு வகையான உடம்பு இருக்குது. சூடு உடம்பு இருக்குது, குளிர்ச்சியான உடம்பு இருக்குது, பித்த உடம்புன்னு இருக்குது அல்லவா? அந்த உடல்நிலைக்கு ஏற்ப அந்த பொருள்களை முறையா சாப்பிட்டா அது பலனளிக்கும். அதனால இவர் அந்த வியர்வை பற்றி ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்து அதை பற்றிய நிலையை எடுத்து கடைசியிலே அமெரிக்காவில் பின்பு ஐரோப்பாவில் நீண்ட நிலைகளுக்குள்ளது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை குர்ஆனிக் மெடிசன் என்று நாம் தளங்களிலே பார்த்தால் அதை பற்றி செய்தி இருக்கிறது. குர்ஆனிக் மெடிசன் என்று கடைசியாக ஆஸ்திரேலியாவிலே குர்ஆனிக் மெடிசன் என்ற பெயரால் ஆய்வு செய்தார். அதுக்கு பிறகு சுவிட்சர்லாந்திலே உள்ள ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு, அதை கொடுக்கிறார் அந்த சொட்டு மருந்து. அதை சொட்டு மருந்தை கொடுத்து அதற்கு பிறகு கண்ணிலே புரையோடிய நிலையிலே உள்ள கண்ணுக்கு அந்த சொட்டு மருந்து போடப்படும் பொழுது அது பார்வையை தருகிறது என்ற ஒரு செய்தியை நான் வெளிப்படுத்தினேன் என்றால் அதற்குண்டான அடித்தளம் குர்ஆன் என்று சொல்கிறார். காலங்களையும் கடந்தும் கூட குர்ஆனுடைய பேர் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது, நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் தான் பாராமுகமாக இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்பதை போல அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை யோசிக்க வேண்டாமா? அம்மாலா குலூபின் அக்ஃபாலுஹா, உள்ளங்களில் அவர்களுக்கு பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்கிறார். அவ்வளவு அற்புதமான செய்திகளை, அல்லாஹ்வுடைய வல்லமையையும் உள்ளமையையும் அந்த குர்ஆனுடைய உண்மை தன்மையை நிலைநிறுத்துவதற்கு அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான். குர்ஆனுடைய மகத்துவத்தை விளங்கும் நசீவை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அதனுடைய மேன்மை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆக்கி வைத்து அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதுவதற்கும் அது சொல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்களை விளங்கி வாழ்க்கையில் செயல்படுவதற்கும் அல்லாஹ் நசீவை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.